ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி உங்கள் SamKaka YouTube சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தகவலை சொல்லிக்கிடுறேன். இறைவனுடைய பேர் உதவியாலும் உங்களுடைய பேர் ஆதரவுனாலும்
அம்பானி கூட இப்படி செய்ய மாட்டான். ஆ, அந்த பிரிட்ஜில் கார் நிறுத்தலாமா?
ம் சும்மா அப்படி நின்றுட்டு பார்த்துக்கலாம்.
உங்கள் SamKaka YouTube சேனல் எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம தாண்டியாச்சு.
போலீஸ் வந்தால் எடுக்க எடுக்க சொல்லிடுவான்.
அல்ஹம்துலில்லாஹ், பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஆனா ஒன் வே மாதிரி இருக்குல்ல,
ஆமாம், கொஞ்சம்
ஒரு ஐநூறு
நிறுத்த விட
சிரமம்
சப்ஸ்கிரைபர் நம்ம
மாட்டாங்க.
தான். ஆனால் நிற்க விட்டு விட மாட்டான்.
தாண்டுறதுக்கு பட்ட பாடு பெரிய பாடாக இருந்தது.
மூணே நிறுத்தலாம் விட மாட்டாங்க.
நம்மளுக்கெல்லாம் எங்கடா ஆயிரம் வரும் ரெண்டாயிரம் வருமா அப்படிங்கிற நினைக்கும் போது உங்களுடைய பெரு உதவியால் எனக்கு வந்து எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்
சாயங்காலம் நேரத்தில் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அவங்க நிப்பாட்டிட்டே இருப்பான்.
உள்ள டூரிஸ்ட் வந்தவங்க தானே.
வந்தாச்சு. எனக்கு ஒரு சின்ன அடுத்தால ஒரு ஆசை, அதாவது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான்.
என்ன அங்கே போயிட்டு தான் வரணும்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில்வர் பட்டன் யூடியூப்பில் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப்பில் வரக்கூடிய நம்ம சில்வர் பட்டன் வாங்குறதுக்கு முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்
தனுஷ்கோடி போயிட்டு ரிட்டர்ன் வர்ற டைம் அதுக்குள்ள அவ்வளோதான். இந்த ரோடோட எண்டே தானே
அந்த ஃபோல்டிங் பிரிட்ஜு இதுதானா?
நம்மளுக்கு தேவை. அந்த முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு
இதுதான் அது. இந்த இந்த சைடு கட்டிட்டு இருக்கானுங்கல்ல,
அந்த சைடு ஒயிட்ல இப்போ போட்டது புதுசு இல்ல.
நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா எனக்கு சில்வர் பட்டன்
இந்த போட்டுட்டு இருக்கானுங்கல்ல, இந்த
ஆ
கிடச்சிக்கிடும், பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
புதுசு லைனு லூப் லைன் புதுசாக போட்டிருக்கானுங்கல்ல,
அது மட்டும் இல்லை, நிறைய வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து லைவாக நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து டூர் வீடியோ, நண்பர்கள் எல்லோரும் போகிற வீடியோ நான் இனிமேல் ஷேர் பண்ணுறேன்.
அந்த இருக்கு.
நிறைய வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அது ஃபோல்டிங் அங்க போடுவோமா கொஞ்ச நேரம்?
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாலம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலம்.
நிற்க அவனுங்க அங்கே நிற்க விட்டேன்னா நின்றுருவான்.
இந்தியாவில் முதல் கடல் பாலமான பாம்பன் பாலத்தில் தாங்க நம்ம வந்து நிற்கிறோம். இந்த பாலம் எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்த ரோடு ட்ராவலில்
மச்சான், இங்க சின்ன சின்ன தீவு இருக்குடா.
ஆமா,
நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம்ல, இந்த ரோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி
அதெல்லாம் தீவு நினைக்கிறேன்.
ஏகப்பட்ட தீவு இருக்கு.
எட்டில் கட்டப்பட்ட பாலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கடல் வழியில் நம்ம ட்ரா ட்ரெயின்
எஸ்பி எடுக்கலையா? சைடில்
இங்க இருக்கா அங்க இருக்கான்னா
செல்லக்கூடிய பாலம் இருக்குது பாருங்கள்.
யாக்கோம்னு இவன் சொல்ல
இங்கதான் இருக்கான்னா அங்கதான் இருக்கான்னா கிளம்புனா அங்கதான் இருக்கேன்.
அந்த பாலம் வந்து எப்போ ரயில்வே பாலம் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
எங்க இருக்கேன்? அங்கதான் இருக்கேன்.
மீன் பிடிக்கணும்.
பதினாலு பிப்ரவரி இருபத்தி நாலில் கட்டி முடிக்கப்பட்டது.
அந்த சைடு மீன் பிடிக்கிறாங்க. போடுவோமா?
இந்த பாலம் தான் நம்மளை வந்து அதாவது தனுஷ்கோடி அங்கே
வண்டி அங்க போட்டுட்டு தான் நம்ம வரணும்.
இங்க போட்டு நடந்து வரணும்.
வர சென்று வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாலம். இந்த பாலம் அப்படி இல்லை அப்படின்னாச்சுனாலே நம்ம வந்து இதை தாண்டி நிறைய ஊர்களுக்கு நம்ம போக முடியாது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ இதுதான் வந்து அதாவது ரயில்வே பாலம். இது பெரிய ஒரு கப்பல் வந்தது அப்படின்னாச்சுன்னா இது வந்து கிரேன் மேலே அப்படியே சற்று தூக்குற மாதிரி. இதுக்கு முன்னாடி போடப்பட்ட பாலம் வந்து என்னென்னா, இது வந்து ரெண்டும் ஓப்பன் ஆகும், அது கீழே அப்படியே கப்பல் போகும். இப்போ போட்டிருக்க பாலம் பார்த்தீங்கன்னா அது வந்து லிஃப்ட் அப்படியே அது மேலே தூக்கிரும், ட்ராவல் கீழோடைய வந்து கப்பல் போயிடும். நாங்கள் நண்பர்கள் எல்லோரும் இன்றைக்கி ராமேஸ்வரம் வந்திருக்கோம். அது மட்டும் ராமேஸ்வரம் மட்டும் இல்லை, கீழக்கரை ஏர்வாடிக்கு போயாச்சு. இப்போ நம்ம வந்து பாம்பன் பாலம் பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தால நாங்கள் வந்து தங்கச்சி மடம், அக்கா மடம், அப்துல் கலாமுடைய நினைவிடம், அதுக்கப்புறம் தனுஷ்கோடி, எல்லா இடத்துக்கும் நம்ம போகிறோம். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தனுஷ்கோடியில் அங்கே உள்ள இதை எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஏன் அப்படின்னாச்சுன்னா, தனுஷ்கோடி நீங்கள் போனீங்க அப்படின்னாங்கும்போது தனுஷ்கோடியில் வந்து நீங்கள் எப்போ போகலாம், எப்போ ஃப்ரீயாக இருக்கும், என்னென்னலாம் நீங்கள் இது பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்னுடைய சேனலை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் இன்னொரு முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா எனக்கு ஒரு சில்வர் பட்டன் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த என்னுடைய எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு காரணமானது நீங்கள் தான். அதே மாதிரி சில்வர் பட்டன் வரத்துக்கும் எனக்கு வந்து நீங்கள் பெரு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் SamKaka YouTube channel சார்பாக உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு ட்ரிப்பாவது இந்த பாம்பன் பாலத்தை பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது. அதாவது எப்படா அந்த பாலத்தை வந்து தூக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதை நேரில் பார்த்தா தான் அது ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. இப்போ போட்டிருக்க பாலம் வந்து ஹைட்ராலிக் பாலம், அதாவது லிஃப்ட்டு மேலே அது வாட்டில் ஏறிடும், கீழே கப்பல் போயிடும், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் வந்து இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து நான் உங்களுக்கு வந்து தனுஷ்கோடியில் உள்ள வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
கை ஏன் கட்டுற டக்குன்னு?
உட்காண்டாங்களாப்பா கிடக்கு இன்னும் வர.
ஆ ஆ கெட்டான்.
உண்மையில அவன் கெட்டுட்டாயா?
ஏன் கெட்டாத? ஏன் கெட்டுறேன்னு அவரே இவன் கட்டிட்டான்.
கையெல்லாம் கெட்டாதீங்க அவரே சொல்லிட்டாரு.
கெட்டாங்கன்னா கட்டிட்டான். இவன் கூலிங் கிளாஸை பாதி அடிச்சு பின்னாடி வச்சான்.
வீடு மூஞ்சி நம்ம என்ன கை வருது பின்னாடி?
வாங்கி தெரியுமாக்கும் கடல வந்தது எனக்கு யாருக்கு தெரியும்?
என்னது? ஆமா, கல்ல நாங்க வாங்கிப்போம்.
நம்ம வரவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா வண்டி எடுக்குது.
கரெக்டாக நேற்று உள்ளதா கூலாக இருக்கு. கடலே காணும்.
ஆனா மீன் வந்துட்டு போறான்.
போனால் டிஎம்கே வண்டியாக போயிட்டு இருக்கு.
ஆ. நேற்றுள்ள கடலையே நேத்தே திங்க முடியல.
ஆ இந்தா சீதக்காளி.
ரசம்
சீதக்காளியா
மறக்க மாட்டேன்றாங்க. அந்த சீட்ல உட்காந்து இந்த சீட்ல வந்து உட்கார்றதுக்கு ரொம்ப பள்ளமா இருந்த மாதிரி இருக்கு.
பள்ளமாக இருக்கு.
சபிக்கு அந்த சீட்டு நல்லா பிடிச்சிருக்குமே,
இது மழை.
என்ன
இப்போ நம்ம
அந்த சீட்டு
இல்ல, அதுதான் சொல்றேன், அந்த சீட்ல இருந்து இந்த சீட்ல உட்கார்றதுக்கு ரொம்ப பள்ளமா இருக்கு.
பாம்பன் பாலத்தோட எண்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு போகிறேன்.
அழகா இருக்குல்ல?
நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து தனுஷ்கோடியில் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். உங்கள் SamKaka.
மண்டபம்.
இதுக்கு அடுத்தால தான் அக்கா மடம், தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம்.
ஆமாம்.
ம்.
தங்கச்சி மடம்.
மண்டபம் மண்டபம்.